Omsakthi jothidam நேயர்கள் அனைவர்களுக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார். கடந்த எபிசோட்ல நிலத்தை நிலம் சம்பந்தப்பட்ட ராசியை சொன்னீங்க.
ஆமாங்க சார்.
இந்த எபிசோட்ல எந்த ராசியை பத்தி சொல்ல போறீங்க?
இந்த எபிசோடுல வந்து காத்து ராசிகள் மூன்று ராசி இருக்கு இல்லையா, இந்த காத்து ராசிகளை பத்தி சொல்லுவோம் சார்.
ஆமாங்க சார். Okay sir.
கடந்த முறை சொன்ன மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல நான்கு கிரகங்களுடைய பயிற்சி திருக்கணிதப்படி இருக்குது சார்.
ம் Okay sir.
சனி பகவான் வந்து இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கும், குரு பகவான் வந்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கும், ராகு கேது வந்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கும் குரு பயிற்சி ஆகுறாங்க சார்.
Okay sir.
இந்த ஆண்டு எல்லாருக்கும் ஒரு நல்ல ஆண்டா அமையும். காற்று ராசியை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசி முதலிடத்துல இருக்குது.
சரிங்க சார்.
மிதுன ராசிக்காரர்கள் எப்பயுமே பாத்தீங்கன்னா தன்னோட சோகத்தை மறைப்பாங்க, கஷ்டங்களை கூட வெளிக்காட்டிக்காம ஆஹ் இருக்கக்கூடிய தன்மை உடையவர்கள் வந்து இந்த மிதுன ராசிக்காரர்கள் தான்.
மிதுன ராசி. Okay sir.
மிதுனர் ஒரு நூறு பேர் ஒரு இடத்துல இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல தனித்தன்மையா அவங்க வந்து கலகலப்பா பேசுவாங்க. பாத்தீங்கன்னா அவங்க வந்து மிதுன ராசிக்காரங்களா இருப்பாங்க.
தனித்தன்மை வாய்ந்தவங்க.
தன்னலம் பாராமல் பிறர் நலனுக்காக உழைக்கக்கூடிய தன்மை உடையவர்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள்.
ம் பிறருக்காக. Okay sir. Okay sir.
புத்திசாலித்தனம் நிறைந்தவர்கள்.
Okay sir.
புதனுடைய ராசி இல்லையா, அதனால புத்திசாலித்தனம், அறிவாளிகள், தைரியமும் ரகசியமும் நிறைந்தவர்கள், விசுவாசம் உடையவர்கள்.
Okay sir. Okay sir.
விசுவாசம் இவங்கள்ட்ட இருக்கும்.
Okay sir.
இவங்கள்ட்ட இயற்கையாகவே இன்னொரு குணம் இருக்கும் சார். இவங்கள்ட்ட கைராசி இருக்கும். கைராசியும் இவங்கள்ட்ட நிறைந்து இருக்கும் சார்.
Okay sir.
அதிர்ஷ்டம் நிறைந்தவர்கள். ஆஹ் இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் குருவும் சந்திரனும் ஒரு வீட்டுல, சனி வந்து பத்தாம் இடத்துல, கேது வந்து நாலாம் இடத்துல சார். இப்போ வந்து திருமணம் கைகூடும். இந்த ஆண்டு வந்து நல்ல ஒரு பொற்காலம், அந்த பொற்காலம்னு கூட சொல்லலாம். நல்ல ஒரு வருஷம் வரக்கூடிய பிறக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஆண்டு சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது வந்து அவங்களுக்கு பொற்காலமா இருக்கும். Okay sir.
தானாக முன்னுக்கு வரக்கூடிய தன்மை வாய்ந்த ராசி.
Okay sir.
நேர்மை நேர்மை நிறைந்தவர்கள்.
Okay
குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
okay sir.
சனி ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துல தொழில் முன்னேற்றம், உத்தியோகம் மாறுதல் எல்லாம் உண்டு.
ஓகே சார்.
இவங்க வந்து குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிறது நல்லது சார்.
ஓகே. திருமண அமைப்பெல்லாம் சார்
திருமண அமைப்பு நல்லா கைகூடும். திருமண அமைப்பு நல்லா இருக்கும். குரு சந்திரனோட சேர்ந்த குரு தடைப்பட்ட மிதுன ராசி மிதுன ராசிக்காரங்களுக்கெல்லாம் தடைப்பட்ட திருமணம் இந்த கைகூடி சார்.
எல்லாம் நல்ல இடங்கள் திருமணம்.
நல்லா சார்.
நன்றி சார்.
அடுத்தபடியாக ரெண்டாவதா பாத்தீங்கன்னா காத்து ராசியில ரெண்டாவது வரக்கூடியது துலாம் ராசி.
துலாம்.
துலாம்னா அவங்களுக்கே தெரியும் தராசு சார்.
ம் சராசு.
சமநிலை, ஒரு சமநிலையோடு யோசிச்சு நேர்மைக்கு இலக்கணமா திகழக்கூடியவர்கள் தான் அந்த துலா ராசிக்காரர்கள்.
ஆமா. ம்
ஆஹ் இவங்கள்ட்ட என்னன்னு கேட்டீங்கன்னா துலா ராசிக்கு மட்டும் சார் உணவு பிரியர்களா இருப்பாங்க.
ஓ,
சுக்கிரனுடைய வீடு தான், உணவு பிரியர்கள், உணவு பிரியர்களா இருப்பாங்க.
சாப்பாடு தான்.
ஆமா, சாப்பாட்டுல ரொம்ப கவனம் செலுத்துவாங்க.
சரி சரி, கலப்பாங்க.
பொன், அதே மாதிரி பொன் ஆபரணங்கள் மீது ரொம்ப அலாதியான பிரதி பிரியம் இருக்கும் அவங்களுக்கு.
ஓ, ஆர்வம் அதிகமா இருக்கும்.
தன்னை அழகுபடுத்தி பார்க்கக்கூடிய குணமும் இருக்கும் அவங்களுக்கு.
ரசனை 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 மிக்க ரசனை மிக்க ரசனை.
ரசனை, ரசனை மிகுந்த, ஆமா சார், ஒரு வேலை சொன்னா ரசனை மிக்கவர்கள்.
சரி சார்.
ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய வந்து இவங்களுக்கு வந்து ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி வந்து மூணு ஆறு பதினொன்னுல சனி இருக்கும்போது நல்ல யோகத்தை செய்யும்.
Okay sir.
ஆஹ் சனி பகவான் வந்து ஆறாம் இடத்துல இருந்து இவங்களுக்கு நல்ல விபரீத ராஜயோகத்தை கொடுத்து பொருளாதாரத்திலும் தொழிலிலும் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய அமைப்பு உருவாக்கும்.
சரிங்க சார்.
இந்த துளாராசிக்காரர்களுக்கு புதிய தொழில் முயற்சி செய்யலாம்.
ஓ,
இந்த ராசியை வந்து குரு பார்க்கறதுனால தொட்டதெல்லாம் தொடங்கும். அஞ்சாம் பார்வையில விபரீத ராஜயோகம் ஏற்படும்.
அப்ப திருமண அமைப்பு எப்படி சார் இருக்கு?
திருமண அமைப்பு வந்து நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல இருந்துகிட்டு ரொம்ப போன வருஷமெல்லாம் நிறைய பேருக்கு திருமணமே ரெண்டு ரெண்டு மூணு கடந்த ரெண்டு மூணு ஆண்டுகளா துளாராசிகர்களுக்கு திருமணமே தடைபட்டுக்கிட்டு தான் இருந்தது. எட்டாம் இடத்துல இருந்த குரு ஒன்பதாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது இல்லையா குரு, அதனால வந்து திருமணம் கைகூடும் நிச்சயமா.
கை. ஓ,
திருமணம் நடக்காதவர்களும் திருமணம் த திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும் சார். பெண் தெய்வ வழிபாடு இவங்களும் பண்ணிக்கணும். வெளிநாட்டு யோகம் உண்டு, வழக்குகளில் வெற்றி பெறலாம்.
ம்,
ஆஹ் நல்ல நீண்ட ஆயுள் உண்டு, நல்ல ஆண்டு சார்.
சரிங்க சார். நல்லா இருக்கு.
ஆஹ் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் நல்ல சிறப்பான பலன்களை தரும்.
ஓகே, நன்றி சார்.
அடு நம்ம அடுத்தபடியா மூணாவதா காத்து ராசியில் எதை பார்க்கணும்? கும்ப ராசி.
கும்பராசி.
கும்பம் எதையும் தனித்தன்மையோட நின்று சா சமாளிக்கக்கூடிய திறமை படைத்தவர்கள் அந்த கும்பராசிக்காரர்கள்.
Okay sir.
எதையும் சமாளிச்சுவாங்க. இயற்கையாவே இவங்களுக்கு வந்து ஒரு தெய்வ அனுகூலமும் இருக்கும் சார்.
ஓ,
இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்தீங்கன்னா ஒரு தெய்வ அனுகூலம்.
ஓகே.
கும்பம் இல்லையா, கும்பம் ஜென்மச்சனி, ஜென்மச்சனி வந்து கும்பராசிகளுக்கு வந்து ஜென்மத்துல இருந்து சனி இப்ப ரெண்டாம் இடத்துக்கு கொஞ்சம் பயிற்சி ஆயிருது.
ஓ, சரிங்க சார்.
அதுல இருந்து அவங்க கொஞ்சம் கஷ்டத்துல இருந்து விலகுறாங்க.
ஓகே.
இப்ப ரெண்டாம் இடம் ஜென்மம் எல்லாம் போய் இப்ப ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகி வர்றதுனால ஒரு அஞ்சு வருஷமா கொஞ்சம் கஷ்டப்பட்டவங்க எல்லாம் இப்ப கஷ்டத்துல இருந்து ஓரளவு சமாளிச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு வரும்.
இப்போ ஒன்று ஒரு லுக்கம் வந்துடுறாங்க, வருவாங்க.
உடல்நிலை வந்து நல்ல நிலைமைக்கு வரும்.
ஓகே,
மனதளவிலும் பாதிக்கப்பட்டிருந்தாங்க, கஷ்டப்பட்டாங்க. அவங்க எல்லாம் இப்ப கொஞ்சம் நல்ல ஒரு நல்ல நிலைக்கு வருவாங்க.
நிலைக்கு வருவாங்க.
உடல்நிலை மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஆஹ் உடல் உடல்நிலை உடல்நிலையில கவனம் தேவை.
திரும்ப உடல்ல உடல்ல கவனம் தேவை தேவை.
பேச்சுவார்த்தைகளை கொஞ்சம் கவனமா பேசணும்.
பேச்சிலே இருக்கணும்
ஆஹ் குடும்பத்துல வந்து வாக்குவாதத்துல ஈடுபடாம கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது.
சார். தொழில் தொழில் அமைப்பு சார்.
தொழிலை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும் சார்.
Okay sir.
ரொம்ப சிறப்பா இருக்கும் தொழில், தொழில் நல்லா இருக்கும்.
ம், ஓகே. திருமண அமைப்பு சார்.
திருமண அமைப்பு வந்து இவங்களுக்கு வந்து கைகூடி வரும்.
ம்
இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் இடத்துல வந்து குரு பகவான், கும்பராசி வந்து அஞ்சாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால லக்னத்தை தன்னுடைய ராசியையும் பார்க்கறதுனால இவங்களுக்கு திருமணம் கைகூடி அனுகூலமான திருமணம் நல்ல முறையில் வரன்கள் அமையும் சார்.
ம் ஓகே.
நிச்சயமா இந்த ஆண்டு வரன்கள் அமையும். ஆஹ்
கும்பராசிக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டா தான் அமையும்.
ஆமா சார், நிச்சயமா புதிய தொழில் முயற்சிகளை கையாண்டு நீண்ட ஆயுளோடு வாழ நல்லபடியாக இருக்கும்.
ம், வாழ்த்துவோம்.
கும்பராசிக்காரர் நேயர்களுக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம் சார்.
நன்றி சார். நேயர்களே, உங்க கருத்துக்களை கண்டிப்பா எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.